ஏய், போனுன்னு சொன்னாங்க?
என்ன பேசியாச்சு.
இப்ப எங்க?
கிளம்பிட்டேன். ஷூட்டிங்க்கு.
தனியாவா?
ஆட்டோவோட.
புரியல.
புரியல. யோகா உன்னை தொட்டுச்சு, பின்னி பிணைய போகுது.
உன்னைய
இந்த சினிமா வச்சு அந்த கணேசங்கிற கிருஷ்ணனுக்கு இனிமா கொடுக்கிறேன்.
வா, quick quick. Ah, somersault somersault. Okay
sir, நீங்க தான் அஞ்சலி மேடம் சொன்னேன்.
நான் தாங்க இந்த ஆட்டோ டிரைவர் சுப்பிரமணி. அஞ்சலி மேடம் தான் அனுப்பி விட்டாங்க.
ஓ ஓகே. டேய் கோபாலே, சார் சேர் போடு.
பரவாயில்லங்க பரவாயில்லங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். டேய் சார் டிஃபன் குடுறா.
ஐயோ இருக்கட்டுங்க, நான் எப்பெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுங்க. இன்னைக்கு உங்க ஆட்டோ வச்சு தான் நம்ம ஷூட்டிங்கே.
அப்படின்னா நம்ம ஆட்டோ தான் ஹீரோன்னு சொல்லுங்க சார்.
ஆமா,
ரொம்ப நல்லவன் சார், பழகிட்டீங்கன்னா உசுரையே கொடுப்பான்.
Very good master.
என்னையா ரெடியா இருக்க சொல்லியா?
ஆட்டோ ரெடி, எடுத்துக்கலாம். நீங்க போய் டிஃபன் சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
இங்க இருந்து ஒரு ரோப் கட்டிட்டீங்கன்னா அப்படியே அங்க போய் ஜம்ப் பண்ற கரெக்டா இருக்கும்.
மாஸ்டர், நம்ம ஆட்டோ தான்.
கெட்டி சட்னி வைக்கட்டுமா?
சூடம் பத்துவையா?
ஊத்துங்க. அடாடாடாடாடாடாடா, கொடுத்து வச்சவன்டா நீ. ஐயா, என் ஆட்டோ நான் கூட இப்படி பாத்துக்கிட்டே இல்லைங்க. உங்க ஆளுங்க சூடமெல்லாம் காட்டுறாங்களே, தங்கமான ஆளுங்க.
இன்னும் கொஞ்சம் சட்னி வைக்கட்டுமா?
ஊத்தி விடுங்க.
ஜோதி வா.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
எந்திரிப்பா எந்திரிப்பா, ஒண்ணும் அடிபடலையே. சரவணா, அந்த ஆட்டோ கண்ணாடியோட
எது கண்ணாடி உடைக்கலாம்?
ரெடியாயா? யோ வேகமா வந்து உடையா, வேகமா வாயா.
ஐயோ, என் கண்ணு முன்னாலே கண்ணாடி உடைக்கிறாங்களே.
என்னய்யா விழுகிற? One more.
அடே மோர் பண்ண நான் வாங்கி தரேன்டா. அடே உர்ரா. அடே உடுங்கடா.
நெக்ஸ்ட்.
ஐயோ, கட்ட கட்ட பாக்குறாங்களே.
One more.
டேய், இதுக்கு தான் சூட காட்டுங்களா? அடே
உடப்பா.
Okay master.
One more.
அவருக்கு ஒரு மோரை கொடுத்து தொலைக்கிறாரே.
பின்னாடி போடு. One more.
மோரை குடுக்கடா.
அப்படிதான் ரோல் பண்ணு, ரோல் பண்ணு. Very good. Auto தூக்கி தூரம் போட்டு வேணா கொண்டு வா.
Okay master.
விர்ரா பண்ணியா? அடே அடே, அட சண்டாள பயல, ஒரு மோர் தரலைங்கிற காண்டி ஆட்டோ அடிச்சு அப்பளம் ஆக்கிட்டேடா. ஏன்டா அப்படி செஞ்ச?
இது அந்த மோர் இல்லையா, ஒன்ஸ் மோரியா?
அப்படின்னா என்ன?
முதல்ல செஞ்ச மாதிரியா மறுபடியும் செய்யன்னு அர்த்தம்.
அப்ப தெரிஞ்சே ஆட்டோ அடிச்சு தும்சம் பண்ணிருக்கேடா. டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, மேனேஜரை போய் கேளு.
நீ சொல்லி தானே அவங்க செஞ்சாங்க.
நான் என் டியூட்டியை தான் செஞ்சேன்.
என் ஆட்டோ நொறுக்குற உனக்கு டியூட்டியாடா? உடைச்சதுக்கு உன் கழுத்துல இருக்க நகையை போடலாம். அத்துட்டு அத்துட்டு விட மாட்டேன். புடிச்சு பாரு, ஆட்டோ புதுசா வாங்கி கொடுத்துட்டு வந்து நகையை வாங்கி.
விஜயா நல்ல பொண்ணாச்சே. ஐயோ ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே பகவானே. அம்பி ஆட்டோ
மாமி போல கூட்டம் வந்து கொதிக்குதுங்க.
சீக்கிரம் டைம் ஆகுது, ஆட்டோ எடுங்க. போங்க போங்க.
போ போனா எங்க போறீங்க?
அதான்ப்பா மயிலாப்பூர் சித்திர வீதி போயாப்பா.
அப்படி சொல்லுங்க, என்னமோ அடிக்கடி உங்க கூட தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க. ஏறுங்க.
விஜயாவுக்கு வேற சீரியஸா இருக்கு.
விஜயாவுக்கு சீரியஸா? ஏமா விஜயாவுக்கு சீரியஸ்ங்க அந்த பொண்ணு என்ன வயசு இருக்கும்?
இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதுப்பா.
சின்ன வயசு ஆளு இருக்கு.
ஆமாப்பா, நிறமாச கர்ப்பிணி வேற. மணி பன்னெண்டுக்குள்ள போகணும். சீக்கிரம் போப்பா, ஓட்டு சீக்கிரம் சீக்கிரம் போய்.
எனக்கு என்னமோ பதட்டமாவே இருக்கு. ஏன்னா விஜயாவுக்கு தலையில அடிபட்டு இருக்கு.
தலையில அடிபடுற அளவுக்கு என்னமா நடந்துச்சு?
அந்த படுவாவி சண்டால முரட்டுத்தனமால பிடிச்சு தள்ளி விட்டுருக்கான்.
அவன் யாருன்னு சொல்லுங்க மாமி, லாரிய வாடகைக்கு எடுத்து கொள்றேன் அவன.
அவன் அந்த ஆண்டவன் பாத்துப்பான், நீ போ.
ஏண்டி தண்ணி அடிக்கிறதுக்கும் கஞ்சா பிடிக்கிறதுக்கும் அலையறவன் அந்த கௌதம். அவனை போய் லவ் பண்ணி அவதிப்படுறாளே.
ஐயோ,
விஜயா பொழைச்சு எழுந்தாள்னா தெருக்கோடி பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறதா வேண்டின்னு இருக்கேன். நிறுத்துக்கோ நிறுத்துக்கோ.
வாங்க, இறங்கு இறங்கு இறங்கு.
ஆமாப்பா, இதான். இறங்குங்க மாமி. விஜயாவுக்கு என்னாச்சோ?
நன்னா இருடா தம்பி, பன்னெண்டு மணிக்கு முன்ன வந்துட்டேன். இந்தா.
பரவாயில்ல பரவாயில்ல.
விஜயாவுக்கு என்னாச்சோ தெரியலையே.
மாமி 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 இங்க வாங்க வாங்க வாங்க. ஆமா, அந்த பொண்ணு சின்ன வயசு, தலையில அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்க, என்ன நடந்துச்சு?
அந்த எடுபட்ட பையன் கௌதமுக்கும் அவ ஆத்துக்காரிக்கும் ரெண்டு வாரமா சண்டை. நேத்து மொட்டை மாடியில சண்டை முத்திடுத்து மாடியில இருந்து அவளை தள்ளி விட்டுட்டான்.
மாடியில இருந்து தள்ளி விட்டானா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டானா? நீங்க எல்லாரும் எதை பத்தி பேசுறீங்க?
நீ டிவில ஜீவநதி சீரியல் பாக்குறதே இல்லையா?
அப்ப இவ்வளவு நேரம் சீரியல்ல நடந்ததை பத்தி தான் பேசிட்டு வர்றீங்களா? அடி பாவி, ஏதோ சீரியஸ்னு உசுர பணைய வச்சு லாரிக்குள்ளெல்லாம் விட்டு நான் ஓட்டிட்டு வந்தா நீங்க சீரியலை பத்தி பேசுறீங்க. இதுக்கு இடையில ஐயோ வேற, அம்மா வேற, சீக்கிரம் போட அம்மி வேற. எங்க அந்த கம்பி கொய்யா?
விஜயா பொழைச்சிட்டாலும் ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறோம்டா.
முதல்ல நீங்க இன்னைக்கு பொழைக்கிறீங்களான்னு. எவ்வளவு நேரமா சார் நின்று வேடிக்கை பாக்குறீங்க?
பள்ளத்துல விழுந்ததுல இருந்தே பாத்துட்டு தான் இருக்கும்.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
Yes,
please help me.
Help
அம்மா, என்ன சார் இது?
பிளானிங்.
அப்படின்னா ஓ,
திட்டம்.
இது ஓகே அண்ணே. இப்ப ஆ இது சரியா? ஆ சரிண்ணே.
உமா
ம் ம் தூக்கு மாமா, தூக்கு.
சார், ஆட்டோல கால் வைக்காதீங்க சார், என் மேல வைக்கிற மாதிரியே இருக்கு.
ஓஹோ சாரி,
இது எதுக்கு?
ஆட்டோல அழுக்கு பட்டுருச்சுல்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்
அலேகா. போதும் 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 போதும்.
சார், உண்மையிலே பெரிய மாவீரன் சார் நீங்க.
ஓகே, நான் வரேன்.
இருங்க இருங்க இருங்க, ஹெல்ப் பண்ணிட்டு நீங்க பாட்டு போய்கிட்டு இருக்கீங்க சார்.
வேற என்ன பண்ண சொல்றீங்க?
திரும்ப உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண வேணா சார்?
என்ன ஹெல்ப் பண்ண போறீங்க?
ஆட்டோல உட்காந்து எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் இறக்கி விட்டு போறேன்.
அவ்வளவு சிரமம் உங்களுக்கு வேண்டாம்.
இதுல என்ன சார் சிரமம் இருக்கு? நீங்க என்ன ஹெல்ப் பண்ணீங்க, திரும்ப நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறேன். ஏறுங்க சார்.
வேண்டாங்க.
நீங்க ஏறி உட்காந்தா தான் என் ஆத்மா சந்தோஷப்படும். ஏறுங்க.
ஐயோ வேண்டாங்க.
யாருங்க பண்றலாம்?
பாவம் கொஞ்சுறாருல, ஏறி உட்காருவானே.
என்ன மாமா அடம் பிடிக்கிறாரு?
ஏறு மாப்பிள்ள, இதுலயே போயிருவோம்.
ஆ, மாமா சொல்றாருல, ஏறுங்க.
ஆனா ஒரு கண்டிஷன், நான் ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மீட்டருக்கு மேல எக்ஸ்ட்ரா காசு போடுன்னு கேட்க கூடாது.
மீட்டர் ஃபுல்லா மீட்டர் தேவையில்ல. அந்த மீட்டர் மீட்டர் தான் ஆட்டோ ஓடுமா?
ஐயோ என்னங்க இது?
மீட்டர் மனுஷனுக்கு நன்றி விசுவாசம் வேணும்யா. நான் நான் நன்றி உள்ளவன்.
ஆஹா, கை விடுங்க. உண்மையிலேயே நீங்க ஒரு நன்றி உள்ள ஜீவன்.
பின்ன என்ன?
அதுக்காக மீட்டர் சுரத்தங்க மாதிரி உடைச்சிட்டீங்களே.
யாருங்க சார்?
ஏன் தம்பி?
ஏறிட்டானுங்க, இறங்குற இடத்த சொல்லாமே வர்றானுங்க. நம்மளும் ஊரை தாண்டிட்டான். ம், கேட்டுற வேண்டியதுதான். ஏ சார், ஏ சார், என்னங்க தூங்குறீங்க? ஒருவேளை நீங்க இறங்குற இடத்த தாண்டிட்டோமா?
எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கீங்க?
ஊரு தாண்டி எட்டு கிலோமீட்டர் வந்துட்டேங்க.
ஐயோ, நாங்கிறது மூணு நாள் ஆகுமே.
மூணு நாள் ஆகுமா? அது எந்த இடம்?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரமா?
நான் மட்டும்தான் ராமேஸ்வரம். போற வழியில தம்பி திருச்சியில இறங்கிடுவாரு, மாமா மதுரையில குதிச்சிருவாரு. நான் ராமேஸ்வரத்துல மொட்டை போட்டு திரும்பி வரும்போது இவங்க எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு இங்க வந்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம கன்னியாகுமரி போறோம்.
கன்னியாகுமரிமா? போங்கடா பிக்காளி பயல்களா. ஏதோ இங்க நாங்க இறங்க சொல்லாங்க பார்த்தா ராமேஸ்வரம் கன்னியாகுமரியா? இறங்கடா.
கெஞ்சி ஏற சொல்லிட்டு இறங்க சொல்ற.
அப்ப கெஞ்சின இப்ப சொல்ற இறங்குடா.
மாமா அந்த பொம்மையை கொடு.
பொம்மையை வச்சு நான் என்ன பண்ண? அதை கொண்டு குழந்தை காட்டுங்கடா.
நீ நினைக்கிற மாதிரி தலையாட்டுற பொம்மை இல்ல தம்பி, இது தலையெடுக்கிற பொம்மை.
அத்தி
முன்னையாவது திருச்சி, ராமேஸ்வரம், மதுரை, இப்ப டோட்டல் தமிழ்நாடு சுத்தணும்.
டோட்டல் தமிழ்நாடா?
ஆந்திராவுக்கும் போறோம்.
ஆந்திராவுமா?
பெரிய பீஸ். இல்ல அது
பிரதர், இங்க ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா?
ஐயா செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம், அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
ஓஹோ, தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிக்க வாயில் அடிக்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவன் என் தாய் மீனாட்சி.
மாதவா,
அப்பா
என்ன பெரியவரே உடம்பு சரியில்லை, சவாரி போலாமா?
ஆ
வா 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 வா, வந்து உட்காரு.
ஏன் இவ்வளவு குனியிறாரு?
பணிவு
பணிவா?
ஏறுங்க ஐயா. இது ஏன் சீட்டு?
ஓ பின்னாடி.
உள்ள போய் உட்காருங்க. அம்மா தாயே மீனாட்சி, ரெண்டு பேரையும் நல்லபடியா கொண்டு சேர்க்கணும்.
எங்க போறீங்கன்னு கேட்கவே இல்லைங்களே.
அது எப்படிங்க கேட்க முடியும்?
ஏன்?
நீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போவீங்க, ஒரு கல்யாணம் சடங்கு, ஏன் மாப்பிள்ளை கூட பார்க்க போவீங்க. அந்த நேரம் பார்த்து நான் உங்களை எங்க போறீங்கன்னு கேட்டா அவசகுணமா இருக்காது. அதனால நான் யார்ட்டையுமே கேட்கறது இல்லைங்க. நீங்க போற வழியில நாங்க இங்க போகணும் அங்க போகணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் தாய் மீனாட்சி உங்களை பொத்துனாப்புல இறக்கி விட்டு போயிருவா.
மாதவா,
வண்டி பேரு மீனாட்சிங்க.
என் பையன் பேரு மாதவன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடா அடா. ஏய், எனக்கு
அம்மா ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க. பெருசு வாங்க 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 வாங்க.
என்ன நடு ரோட்ல இறக்கி விடுறீங்க?
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதயத்துல எழுதிட்டேன். இங்க பாருங்க, நிறைய மாச கர்ப்பிணி பஸ்ஸுக்காக கால் கடுக்க அப்படி ரோட்ல நிக்கும் போது நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
ஐயா,
என்னது
ஆ, பொங்கல்.
பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா?
ஆ, உணர்ச்சி வசப்படுறாரு.
ஓஹோ, அப்ப ஒண்ணு செய்றீங்களா?
ஆ
நீங்க சொன்ன இடம் இப்படி நேரா போய் லெப்ட் போய் ரைட் போய் லெப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துரும். மூன்றரை கிலோமீட்டர் தான். கிளம்புறீங்களா? அ- அ- அம்மா, நீங்க எங்கம்மா போகணும்?
தர்மாஸ்பத்திரிக்கு.
இது யாரு, நம்ம அம்மாவா? நான் கொண்டு இறக்குறேன்டா, ஏறுமா.
ஆ, காசு இல்லைங்க.
காசை பத்தி இல்லம்மா, பிரசவம் தான் தங்கச்சி முக்கியம். ஏறுமா, பெருசுக்கிட்டு வாங்களேன். போ, போ, போ. மெல்லதாய், மெல்லம்மா மெல்லம்மா, என்ன பத்தம்மா, மெல்லம்மா மெல்லம்மா. அப்ப நான் வரட்டுங்களா?
பிரதர், நீங்க ரொம்ப நல்லவர். இந்தாங்க இருபது ரூபா.
மீட்டர்ல பதினெட்டு ரூபா தானே காட்டுது.
பரவாயில்லப்பா, மீட்டருக்கு மேல ரெண்டு ரூபா வச்சுக்கிட்டுமே.
சரி சரி.
சாரி சார், மீட்டருக்கு மேல எனக்கு பத்து பைசா கூட கூட வேணாம். உங்களை மாதிரி ஆளுங்க ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கொடுக்கறனாலதான் எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. இந்தாங்க சொச்ச ரெண்டு ரூபா. நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. வரட்டுங்களா?
மாதவா, என் பையனை கூப்பிட்டேன்.
என்னங்க மீனாட்சி, என் ஆட்டோ கூப்பிட்டேன், வர்றேன்.
என்னய்யா தம்பி?
ஏ, அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
தம்பி இல்ல, இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன், வாங்க போலாம்.
ஆ.
ஏ, இப்படி.
ஆ.
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
ஏய்யா வண்டி நிறுத்திட்ட?
ம், மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. ஏங்க, பதிமூணு போய் இங்க வருமா?
வருயா.
ஆ, ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா இருக்கும்? ஏங்க, இது உங்க ஒய்ப்பா?
நான் பாத்துக்கிறேன். உனக்கு இது அவசியம் தேவையா?
தேவை என்ன தரவா போறீங்க? ம்.
வேற ஒருத்தன் பேர்லாம் ரூமே போடுவேன், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத.
ஆ? ஏங்க ஏங்க என்னங்க ஒரு ஆட்டோல ஏழு எட்டு பேர் ஏறுறாங்க?
அது ஷேர் ஆட்டோயா, அப்படிதான் ஏறுவாங்க.
சேர் ஆட்டோவா?
அப்போ ஆட்டோ கூப்பிடுறேன், போகுமா?
ஏங்க ஏங்க சேர் ஆட்டோ என்ன?
ஷேர் ஆட்டோனா பங்கு ஆட்டோ.
ஆ. பங்கு ஆட்டோ. ஓ, பங்கு ஆட்டோன்னா என்னங்க? பங்கு ஆட்டோன்னா
குழந்தியாவை கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் குழப்பம் பண்ணிட்டு இருக்கான். இவனை இதுல கோத்து விட்டாதான் சரியா வரும்.
சொல்லுங்க சார்.
பங்கு ஆட்டோனா ஒரு ஆட்டோல பத்து பேர் ஏறுவாங்க.
ஆ, ஆ. சரி, ஆமா.
முதல்ல ஒன்பது பேர் ஏறினா பாரு, அவங்க கிட்ட காசை மொத்தமா வாங்கி பங்கு பிரிச்சு இந்த பத்தாவது ஒரு ஏறான் பாரு, அவங்க கிட்ட பாதி பங்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
அதுக்கு பேர் தான் பங்கு ஆட்டோ.
அடாடாடாடாடா, என்னது ஒன்பது பேர்ட்டையும் காசை பூரா வாங்கி அத பாதியா பங்கு பிரிச்சு பத்தாயிரவனுக்கு பாதியா கொடுத்துருவாங்களா?
ஏன்
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பலையா? தெரியாம போச்சு. ஆ? இருங்க இருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சார் உள்ள எட்டு பேர் இருக்காங்க சார். நீங்க ஒன்பதாயிரம் இருக்கீங்க, நான் பத்தாயிரம் பணத்தை வாங்கிக்கிறேங்க.
ஏன் உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்காதா?
ஆ.
நான் என்ன சொல்றேன், பத்தாவது ஆள் ஏறிக்க, பின்னாடி ஒரு வண்டியில பத்தாவது ஆள் நான் ஏறிக்கிறேன்.
சரி.
நீ கிளம்பு போ, வண்டி எடுத்து போலாம்.
ஐயோ ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் வேற ஏத்திக்கிறேங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க.
எப்படி கோத்து விட்டேன் பாத்தியா?
நானும் வரேன் ஆட்டோல.
ஏறுப்பா ஏறுப்பா.
இருங்க, எப்படி உங்க ஆட்டோக்கு பத்து பேர் வேணுங்களா?
ஆமா.
நான் ஒன்பதாவது ஆளா ஒரு ஆளை ஏத்தி விட்டு நான் பத்தாவது ஆளா இருக்கிறேன்.
ஆ, அட போற வழியில ஏறுவாங்கப்பா.
ஆனா போற வழியில லேட் ஆகும்னே, நான் உங்களுக்கு இங்கே ஏத்தி விடுறேன்.
அப்படியா? சரி ஏற சொல்லு.
இருங்க. ஏ எங்க அப்புறம் நீங்க ஊர்ல போய் என்னத்த பண்ண போறீங்க?
ஊருக்கு போறேனே.
ஏறி எங்காச்சும் போய் இறங்கு போ. அண்ணா ஏத்தியாச்சு. நான் பத்தாவது ஆளு.
சரி ஏறுப்பா.
நான் பத்துனே, நான் பத்து.
சரிப்பா. அட சரிப்பா ஏறுப்பா.
யோயோ என்னையா என் பொண்டாட்டி மேல உட்கார்றா?
அடச்சி
என்னையா அது உட்கார விட மாட்டேங்கிறாங்க?
யோ, சேர் ஓட்டனா அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காரணும். போன வாரம் என் பொண்டாட்டி மடியில எட்டு பேர் உட்கார்ந்தாங்கய்யா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு வெயில் வேற.
அதானே, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா.
கிளம்பட்டுமாயா?
கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். மனுஷனா இருந்தா ஒருத்தரை ஒருத்தரை அரவணைச்சு போகணும். அப்படிலாம் கொதிச்சு பேசாதீங்க. அண்ணா நிப்பாட்டுங்களா? அண்ணா இங்கே அண்ணா நிப்பாட்டு நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. ஆ பாரு, இறக்கு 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 இறக்கு. ஆயா ஆயா வா வா. ஒன்னு ரெண்டு காசு கொடு, காசு கொடு, அண்ணன் காசு கொடு, அண்ணன் காசு கொடு. ஆ ஆ ஆ போங்க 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 போலாம் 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 போலாம். ரைட் ரைட். அண்ணா இங்க நிப்பாட்டுங்களா? இறக்க போறாங்க. நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. இறக்கு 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 இறக்கு. காசு கொடு, காசு கொடு, அண்ணா காசு கொடுயா. பாண்டிங்களா? ஆ ஆ போலாம்ண்ணா போலாம்ண்ணா போலாம்ண்ணா.
யோ, இடம் தான் காலி ஆயிடுச்சு, எதுக்கு உட்கார வேண்டியதானே?
ஆ போடு போடு. அட இருமா, அந்த வந்துருச்சுல. ஏமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா. நிப்பாட்டு பாட்டு பாட்டு பாட்டு. ஆ இறக்கு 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 இறக்கு. ஆ இறக்கு இறக்கு. காசு கொடுமா, காசு கொடுமா.
மூஞ்சிய பாரு.
அடிச்சண்ணா என் பொண்டாட்டி மடி மேல உட்காந்துறியா?
இடம் இல்லையா?
நல்ல சவாரி ஏத்தனையா?
ம் ம் பங்கப்பிரி பங்கப்பிரி. மணி ஆகி போச்சு. பங்கப்பிரி.
என்ன பங்கு?
என்ன பங்கா? என்ன ஆட்டோ இது?
சேராட்டோ.
சேர் ஆட்டோன்னா என்ன?
நீ தான் சொல்ல.
நான் சொல்லவா? ஓ, ஒன்பது பேர் ஏறுறாங்கல்ல, அவங்கிட்ட பூரா பணத்தை வசூல் பண்ணி அதை சரி பங்கா பிரிச்சு பத்தாவது ஏறவனுக்கு சரி பாதியா கொடுக்கறதுக்கு பதிலா சேர் ஆட்டோ. எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வண்டியில ஏறி இருக்கான். ஏதோ எங்கிட்ட டீலா விடுற காசை குடியா என் ஜீன்ஸ்
ஏயா, குடும்பத்துல இருக்க முப்பத்தி மூணு பேரும் கையெழுத்து போட்டு பேங்க்ல நாயை விட கேவலமா லோ லோன் அலைஞ்சு லோன் வாங்கி அதையும் சரியா கட்ட முடியாம ஆட்டோ இப்ப தூக்குவானோ அப்ப தூக்குவானோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு. உனக்கு பங்கு கேக்குதா? போடா உள்ள, போடா உள்ள.
உள்ள என்ன என்ன என்னமோ லாக்கப்புக்குள்ள போற மாதிரி சொல்ற.
எனக்கு தான்டா லாக்கப் உள்ள. போடா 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 போடா.
அம்மா! ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆட்டோல பங்கு கேக்குறாயா?
பங்கு நான் தாயா கேட்டேன்.
நீ எப்படி இங்க வந்த?
முதல் குத்துல நான் வெளியே வந்துட்டேன், மிச்ச குத்துல ஆட்டோவை தான் குத்திக்கிட்டு இருந்த நீ.
ஆட்டோவையா?
ஆமா, கேன மூதேவி. ஒரு மனுஷனை அடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு அடிக்க கூடாதியா? கண்ணை திறந்துக்கிட்டு அடிச்சா தான் தெரியும். மூடிக்கிட்டு அடிச்சா அடிபடாத மேல விழும் அர்த்தமா? ஆமா, உன்கிட்ட பங்கு கேட்டா தர முடியும் சொல்லு, இல்ல தர முடியாதுன்னு சொல்லு. அதை விட்டு இப்படி சிறுபிள்ளைத்தனமா நடக்கிறீ.
தர முடியாதுடா.
தர முடியாதுன்னா உன்னை விட்டுருவேனா நானு?
நீ என்ன விட மாட்டியா? நான் ஒன்ன விட்டா தரடா, நான் ஒன்ன விட்டா தரடா.
கடப்பாறையா?
டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம்.
லக்க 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 லக்க.
என்ன அது திடீர் திடீர் ஈரக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
வணக்கம் சொன்னேன்.
வணக்கம்னு கண்ணுல மண்ணள்ளி போடுற. ஓஹோ, ஒரு திறமைக்காரன் உள்ள வந்து விளையாடுறான்னு பீதியை கிளப்புறியா? இங்க பாரு, ஜெயிக்கிறது நிச்சயம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன சொன்ன?
என்னைய தாண்டி கை காட்டி சொன்ன. போ, கிளட்ச் வரை புடுங்கிடுச்சு.
எங்க
அந்த வண்டியில.
கூடியிருக்கும் ஆட்டோ நண்பர்களுக்கு மே தின வாழ்த்துக்கள். பந்தயத்தில் கலந்து கொள்ள
செந்திலே, பரிசு பணம் இருபத்தாயிரம் ரூபாய் முக்கியம் இல்ல. இந்த போட்டியே சைதாப்பேட்டையா தேனாப்பேட்டையானதான்.
சைதாப்பேட்டை கணேசன் ஓரம் கட்டிட்டேன்னு வச்சுக்க, நம்மள அடிச்சுக்க யாருமே இல்ல.
கணேசன் வண்டி நம்பர் என்ன?
இருபத்தேழு.
நம்ம ஆளுங்கெல்லாம் நியூஸ பாஸ் பண்ணி இருபத்தி ஏழு கட்டம் கட்ட சொல்லு.
ஆ.
இருபத்தி ஏழு கட்டம் கட்டு.
இங்க கொடிய காட்டுல அதுக்குள்ள எந்திரிக்கிட்டு இருக்க?
என்ன ஆட்டோவை நைட் எல்லாம் ஷெட்ல விட்டு கியர் கேபிள மாத்தி இன்ஜினை டியூன் பண்ணி ஆட்டோவை ஃபுல் கண்டிஷன்ல முறுக்கேத்தி வச்சிருக்கேன். டெஸ்ட் பண்ற டெஸ்ட்.
அப்ப ராத்திரி பூரா சர்வீஸ் பண்ணிட்டா வந்திருக்கியா?
ஆமா.
அப்படின்னா ஜெயிச்சாலும் நீ ஜெயிச்சதா அர்த்தம் இல்ல, ஆட்டோ ஜெயிச்சாதான் அர்த்தம்.
பின்ன ஓ
என்னைய பத்தியா தாம்பரம் பல்லாவரமா போய் ஒரு சவாரி போயிட்டு அப்படியே பந்தயத்துல வந்து இறங்கியிருக்கேன். ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஏன் ஓ
மூணு தலைமுறை ஆட்டோ ஓட்டின பரம்பரப்பா நாங்க.
அதான் மூணு தலைமுறையா நீ முன்னேறவே இல்லையா?
இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல விரும்பல.
சொல்லாத.
நீ சரியான வீரனா இருந்தா ஏன் ஆட்டோ ஓட்டி நீ ஜெயிச்சுக்க, உன் ஆட்டோ நான் ஓட்டுறேன்.
ம் ஓகே. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
எக்ஸ்கியூஸ் மீ, சொன்னவன ஓகேன்றியே, எனக்கு தெரியாம என் ஆட்டோல எதுவும் வேலை பார்த்து வச்சிருக்காங்க.
எஸ். எனக்கு சவால் ரொம்ப பிடிக்கும்டா சுப்பு.
எனக்கு அப்படித்தான்.
ரெடி ரெடி, மோதி பார்க்கலாமா?
பாப்போம்.
Ready start.
வாங்க வாங்க. ஏ கணேசா, பரம்பரை ஆட்டோக்காரன் எப்பயுமே பெட்ரோல ரிசர்வ்ல தான் வச்சிருப்பான் தெரியுமா?
என்னடா என்ன
நீ ஓட்டுற ஆட்டோல பத்து ஸ்பூன் பெட்ரோல் தான் இருக்கு தெரிஞ்சுக்கோ.
பத்தா?
நீ எப்படி ஜெயிக்கிறது பாக்குறியா?
டேய் இருபத்தி ஏழு அடிச்சு தூக்குங்கடா.
அம்மா அப்பா இதுக்காரா? அம்மா, ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளை அடிக்கிற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா வந்து இடிக்கிறீங்க? போய் பந்தயத்துல கலந்துக்கலாம். கணேசா,
டேய் ஏன் உள்ள விட்ட?
வண்டி என்னைய போட்டு இந்த நொங்கு நொங்குறாங்க, கண்டுக்கிறாம நீ வாட்டுக்கு முன்னேறி போற நியாயமா?
இறங்குடா, இறங்குடா, வண்டி விட்டு இறங்குடா. டேய் ரேஸ்ல முன்னாடி போவோம், பின்னாடியே போவாங்க. போடா டேய். சரி சரி, பெட்ரோலுக்கு நூறு ரூபா கொடு.
அட படுபாவி, பணம் கேட்கிற நேரமாடா இது.
பணம் இல்லாட்டி எதுக்குடா பொத்துட்டு கூட வந்த? போடா டேய், போடா.
வட்டிக்கு வட்டி பாத்துறாங்களே.